வேடந்தாங்கல் கிராமத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி பொதுக்கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பி சி சி மு சதீஷ்குமார், அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய தலைவர் வழக்கறிஞர் நா ஹரிபிரசாத் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் திரு தாமோதரன், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஆர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியை வட்டார அளவிலாக எவ்வாறு வளர்ப்பது, இளைஞர்களை காங்கிரஸ் கட்சியில் சேர்ப்பது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளர் போட்டியிட்டால் வெற்றி பெற நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் தமிழ்செல்வன், மாவட்ட செயலாளர் கங்காதரன், மாவட்ட பொதுச் செயலாளர் நேருஜி, மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணன், மாவட்ட மகளிரணி தலைவர் வேல்விழி, பி சி சி மாநில பொதுக்குழு உறுப்பினர் முகமது சாவித், வட்டார தலைவர்கள் சத்தியசீலன், ராமலிங்கம், தாமோதரன், சாகுல் அமீத், நகர தலைவர்கள் லோகு, பாஸ்கர் மற்றும் அச்சரப்பாக்கம் வடக்கு வட்டார நிர்வாகிகள் திருவேங்கடம், அண்ணாமலை, ஜெயராமன், ஜெயக்குமார், கலைக்குமார், புஷ்பராஜ், தனுஷ், விநாயகம், செல்வராசு, சீனிவாசன், செந்தில் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.